Amen. Hallelujah. Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். ஆமென். இந்த காலை வேளையிலும் உங்களை ஒவ்வொருத்தரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில சந்திப்பது பார்த்தீங்களா, அலட்சியத்தை நம்ம சந்திச்சிருப்போம், ஒரு நெக்லெக்ஷன் நம்ம சந்திச்சிருப்போம், நெக்லெக்ட் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர் ஜனங்களால், நம்மளுடைய பெற்றோர்களால் கூட சில நேரத்தில் நம்மளுக்கு அந்த ரிஜெக்ஷன் வந்திருக்கும். அதனால் மனசு ரொம்ப சோர்வடைஞ்சிருப்போம்ல. நம்ம வீட்டில் அந்த கன்சிடரேஷன் சில நேரத்தில் நமக்கு கிடைக்காம போயிருக்கலாம். இது எப்போ ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, ஸ்கூலில் கூட நிறைய நேரத்தில் இது நடக்கும். பலதரப்பட்ட பள்ளிகளில் நிறைய பேர் நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்களாம், சில பிள்ளைங்களை மட்டும்தான் எடுத்து எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பாங்க. சில பிள்ளைங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ரிஜெக்ஷன் தான் வரும், எப்போ பார்த்தாலும் உதாசீனப்படுத்தப்படுவாங்க, அலட்சியப்படுத்தப்படுவாங்க. உன்னால் இது செய்ய முடியாது, உன்னால் இது பண்ண முடியாது. ஆனால் நிறைய டீச்சர்ஸ் நிறைய பிள்ளைகளை உத்வேகம் கொடுத்து அவர்களை வந்து மோட்டிவேட் பண்ணி அப்படி கொண்டு வர்ற டீச்சர்ஸும் இருக்கிறாங்க. சில பேர் வந்து சில நேரத்தில் இந்த பிள்ளைகள் வந்து இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அவர்களை வந்து செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு டிமோட்டிவேட் பண்ணுகிறவர்களாக இருக்கிறார்கள். பெற்றோர்கள் கூட சில நேரத்தில் நம்ம அப்படி செய்கிறவர்களாக இருக்கிறோம். இதெல்லாம் உன்னால் சாதிக்க முடியாது, உன்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டவர் இந்த காலை வேளையில் அப்படிப்பட்டவர்களை பார்த்து தான் சொல்லுகிறார். சங்கீதம் 118 22 23, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறதா. ஆமென். சில நேரத்துல ஆகாதென்று தூக்கி போட்ட காரியமாக தான் நம்ம இருப்போம். நம்மளுடைய ஆஃபீஸில், வேலை ஸ்தலங்களில், இல்லை சபையில் கூட சில நேரத்தில் ஒரு கன்சிடரேஷன் நமக்கு கிடைக்காம இருக்கலாம், வீட்டில் கிடைக்காம இருக்கலாம், போகிற இடங்களெல்லாம் ரிஜெக்ஷனும் நம்மளை வந்து அலட்சியப்படுத்திட்டே இருப்பாங்க, நம்மளை கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. என்னை கேட்கவே இல்லையே, நீங்கள் எனக்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சரியப்படுகிற காரியங்கள் இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, உங்ககிட்ட என்ன சொன்னால் போச்சு, இப்போ தான் சொல்லிட்டல வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்விடேஷன் கொடுக்கும் போது கூட நம்ம பேரை எழுதாமல் இருப்பாங்க. நம்மளை ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் இருந்து கொண்டு இருக்கிறதுலாம் இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், ஆகாதென்று இருக்கிறாயா, நான் உன்னை வந்து என்ன பண்ண போறேன், மூளைக்கு தலைக்கல்லா நான் உன்னை மாற்றப் போகிறேன் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. யோசேப்போட வாழ்க்கையில கூட நீங்க பார்த்தீங்களா, ரிஜெக்ஷன் எங்க போனாலும் அவன் கண்ட சொப்பனத்து நிமித்தமாக தன் சொந்த சகோதரன்களை அவர் பகைத்தார்கள்.
தன் தகப்பன் கிட்ட போய் சொல்ற, சூரியன் சந்திரன் எல்லாம் நமஸ்கரிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரிசனத்தை சொல்லும் போது அவங்க அப்பா கூட அவனை என்ன பண்றாரு, பகைக்கிறாங்க. இப்படி பகைத்தது நிமித்தமாக அவனை என்ன பண்ணாங்க, அவங்க சகோதரர்கள் குழியில் போடுறாங்க, குழியில் அவனை தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் போர்த்திபார் கிட்ட அவன் விற்கப்படுகிறான். அப்புறம் அவன் செய்யாத தவறுக்கு அவன் பாடு அனுபவிக்கிறான், சிறைக்கு போகிறான். ஆனாலும் அந்த ரிஜெக்ஷன், அவனுடைய என்ன சொல்றது, அவனுடைய ஃபெயிலியர்ஸ் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் அவரை தூக்கி நிறுத்தினார். ஆமென், ஹல்லேலூயா. ஆகாதென்று தள்ளினக்கள் தான். இந்த காலை வேளையிலும் அநேகர் நம்ம இருக்கிறோம். என்னை வந்து அலட்சியப்படுத்தினாங்க, நான் போகிற இடங்கள்ல எனக்கு ஒரு பொருட்டா ஒரு மரியாதையே கிடைக்கல, என்னை ஒரு பொருட்டா கன்சிடரே பண்ணலன்னு சொல்லிட்டு இந்த காலை வேளையில வருந்தி கொண்டு இருக்கிறீங்களா? உங்க பள்ளிகளில, உங்களுடைய காலேஜஸ்ல, உங்களுடைய ஆஃபீஸ் தளத்துல, உங்களுடைய சபையில, உங்களுடைய வீட்டில் இப்படியெல்லாம் பட்ட ரிஜெக்ஷனை நீங்க ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆகாது என்று நான் தள்ள மாட்டேன். மனுஷர்கள் உங்களை தள்ளலாம், மனுஷ முகத்தை பார்க்கிறான், ஆனா நான் என்ன பண்றது தெரியுமா, நான் உன் இருதயத்தை பார்க்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். A time will come, a time will come in your life when some people will regret. ஒரு காலம் வருங்க, ஒரு நேரம் வருங்க, உங்களை கர்த்தர் உயர்த்தும் பொழுது அவர்கள் நிச்சயமாக வருந்துவார்கள். ஐயோ நான் இப்படி செஞ்சுட்டேன். யோசேப்போட சகோதரர்கள் வருந்தி இருப்பார்கள்ல, அவங்கெல்லாம் போயிட்டு அந்த ராஜா யோசேப்பின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது அப்ப ராஜா அதுக்கு மேல யோசேப்பால அவர் தாங்கிக் கொள்ள முடியாது, அவன் அழுது அவன் வெளிப்படுத்துறாரு. அவர் யோசேப்பு, நான் தான் உன் சகோதரன் சொல்லிட்டு வெளிப்படுத்தும் போது நீங்க வருத்தப்படாதீங்க, என்னை இப்படியெல்லாம் செஞ்சதுக்கு நீங்க வருத்தப்படாதீங்கன்னு யோசேப்பு சொன்னார். ஆனா நிச்சயமாக அவங்க சகோதரர்லாம் வருந்தி இருப்பார்கள். இந்த காலை வேளையிலும் உங்களை இப்படி பண்ண உங்களை தள்ளினவர்கள், உங்களை அலட்சியப்படுத்தினவர்கள், உங்களை கன்சிடர் பண்ணாத, உங்களை கன்சர்ன் பண்ணாதவர்கள் நிச்சயமாக வருந்துகிற காலத்துல நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் நிச்சயமாக வருத்தப்படுவாங்க, ஐயோ நான் இவங்களை கன்சிடர் பண்ணவே இல்லையே, இவங்க இவ்வளோ பெரிய ஆளா மாறுவாங்கன்னு தெரியாம போச்சு எனக்கு, நான் உங்களை ஒரு பொருட்டா மதிக்காம நான் விட்டுட்டேனே, ஆண்டவரே என்னை மன்னிங்க, ஆண்டவரே இந்த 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 மாதிரி நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வருந்துகிற காலமாய் அது மாறுகிறதா இருக்கும். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பார். மனுஷர் உங்களை தூக்கலன்னு வருந்தாதீங்க, கர்த்தர் உங்களை தூக்க போகிறார், கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார், கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அழகு பார்க்கிற தெய்வமா இருக்கிறார். ஆமென். இந்த காலை வேளையில கண்களை தொடச்சிக்கோங்க. உங்கள் தேவன் உங்களை உயர்த்துகிற தெய்வமா இருக்கிறார். உங்கள் ரிஜெக்ஷன் எல்லாவற்றையும், ஃபெயிலியர்ஸ் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துட்டு அவர் சும்மா இருக்கவே மாட்டார். அவர்கள் யார்கிட்ட நீங்க அவமானப்பட்டு போனீங்களோ, யார்கிட்ட தலை குனிந்து போனாங்களோ, யார்கிட்ட உங்களுக்கு ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வருந்திட்டு இருக்கீங்களா, என்னதான் செஞ்சாலும் அவங்க கிட்ட இருந்து ஒரு பாராட்டு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் இந்த நேரத்துல சூழ்நிலைகளை மாற்றி அவர்கள் வந்து வருந்தி வந்து ஐயோ நான் தெரியாம செஞ்சுட்டேன்னு உங்ககிட்ட சொல்லுகிற காலத்துல நீங்க இருக்கிறீங்க. ஆமென், ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாமா?
அப்பா. இந்த காலை வேளையில ஒவ்வொருத்தரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஆண்டவரே, ரிஜெக்ஷன்ஸ், ஃபெயிலியர், அலட்சியப்படுத்தின ஒவ்வொருத்தரையும் உம்முடைய கரத்துல வைக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இப்பொழுது கர்த்தாவே, தள்ளின கல்கள் அப்பா, ஆகாதென்று, இது ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாது என்று தள்ளின இவர்களை அப்பா நீங்க மூலைக்கு தலைக்கல்லாய் நீங்க வைப்பதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துறப்பா. இது யாரால் ஆயிற்று என்று அப்பா பார்க்க போகிறாங்க. கர்த்தரால் ஆயிற்று என்று சாட்சிகளாய் நீங்க ஒவ்வொருத்தரையும் நிறுத்துவது நிச்சயம் அப்பா. ஆண்டவரை நிறுத்துவது நிச்சயம் அப்பா. ஆண்டவரை, யோசேப்பை உயர்த்தின தேவன், தாவீதை உயர்த்தின தேவன் எங்கள் தெய்வமாய் இருப்பதற்காய் நன்றி அப்பா. நீர் எங்களை உயர்த்துவது நிச்சயம் அப்பா. நாங்கள் சாட்சி சொல்ல போகிறோம். எங்களை அப்படி செய்தவர்களும் வந்து அப்பா வருந்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி விட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தோல்வியில ஜெயத்தை வைத்திருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.